அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேன். நான் இது வந்து கேட்டதில் நிஜமான நடந்த கதை இது. சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு சிறிய கிராமம். சவுத் ஆஃப்ரிக்காவில் எப்போவுமே இனக்குழுக்களுக்குள்ள சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும், மோதல் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி மோதல் நடந்தால் அவங்க எல்லாருக்குமே தெரியும், ஜெயித்த குழு வந்து தோற்ற இவர்களிடம் இருக்கிறவங்களுக்கு சரியான தண்டனை கொடுப்பாங்க. அந்த மாதிரி தண்டனை எப்படின்னா லேசுப்பட்ட தண்டனை இல்லையா, அதாவது மணிக்கட்டுக்கு கீழே இருக்கிற ரெண்டு கைகளையும் துண்டிச்சு எடுத்துருவாங்களாம். சாகர் அடிக்கிறது கூட பரவாயில்ல, செத்துருவோம், அந்த நிமிஷம் வலியோட கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடலாம். ஆனால் இந்த மாதிரி கைகளை துண்டிச்சு எடுத்து அவங்கள அப்படியே விட்டுட்டு போனால் அவனால் எப்படி வாழ்க்கையை நடத்த முடியும்? அவ்வளோ கொடூரமான தண்டனை தான் அங்கே கொடுப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது ஒரு இனக்குழு மற்றொரு இனக்குழு கிட்ட சண்டை போடும்போது அந்த தோற்ற இனக்குழுவில் இருக்கிற ஒரு பெண் வந்து என்ன பண்ணினா மாட்டிக்கிட்டா இவங்க கிட்ட. அவன் அதனால் அப்போ வந்து அந்த இனக்குழுவோட தலைவன் வந்து அந்த பெண்ணோட இரண்டு கைகளையும் வெட்டி எறிஞ்சு அவளை தள்ளி விட்டுட்டு ரோட்டோரமாக தள்ளி விட்டுட்டு போயிட்டான். கை வெட்டின உடனே அவள் கையிலேருந்து ரத்தம் பயங்கரமாக போய் போய்கிட்டே இருக்குது. அவள் வந்து அரைமயக்க நிலையில் இருக்காங்க. அப்படியே ஒரு நாள் ஆச்சு, இரண்டு நாள் ஆச்சு, எல்லாரும் கதறுறான். ஏன்னா யாருமே அவளுக்கு உதவி செய்ய முன் வரல. அப்படியே ரெண்டு நாள் ஆச்சு. இரண்டு நாள் கழித்து அந்த வழியாக ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான். அவன் வந்து அந்த எதிரி இனக்குழுவை சேர்ந்தவன். அவன் கொஞ்சம் மனிதாபிமானம் உள்ளவன். அவன் வந்து எப்படியாவது இந்த பொண்ணுக்கு ஏதாவது நம்ம சிறிய உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறான். இந்த பொண்ணு எனக்கு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கதறா. அவளால் எந்திரிச்சு கூட வர முடியல, அவ்வளோ ரத்தப்பெருக்குனால அவள் டயர்டாக இருக்கான். அப்போ இவனுக்கு ஏதாவது அந்த பொண்ணுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறான். ஆனால் பயம், இவனோட இனக்குழு ஆளுங்க வந்து இவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு பயம். அதனால என்ன பண்ணுறான், அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு மாம்பழத்துல இருந்து ஒரு மாம்பழத்தை பறித்து அதை அவகிட்ட கூட கொண்டு போய் கொடுக்காம இங்கேருந்து தூக்கி போட்டுடுறான். அந்த மாம்பழத்தை போட்ட மாம்பழம் அதுவும் நேராக அவகிட்ட போகாமல் உருண்டு உருண்டு கொஞ்சம் தூரத்தில் அவள் பக்கத்தில் போய் விழுது. ஆனால் அவளுக்கு வந்து எந்திரிச்சு வர முடியல. ஆனாலும் பரவாயில்ல, அவளோட உயிர் எப்படியாவது பிழைக்கணுங்கிற எண்ணத்தில் அவள் உருண்டு உருண்டு மெதுவாக அந்த மாம்பழத்துக்கிட்ட வந்து அந்த ரத்தம் தோய்ந்த அந்த ரெண்டு கைகளாலையும் அதை எடுத்து அப்படி ஒரு கடி கடிக்கிறான். அந்த இனிமையான அந்த சுவையை சதைப்பகுதியை கடித்த உடனே தான் அவளுக்கு உயிர் வந்து தான், இனிமேல் நம்ம எப்படியும் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து தான். அப்புறமா அந்த இடத்துல அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். அந்த பக்கமாக ஐநா சபையை சேர்ந்த ஒரு வேன் வருது. அவங்க அவங்க வந்து இவளை காப்பாற்றுறாங்க. அந்த காப்பாற்றி அவளுக்கு கைகளை திரும்பி கொண்டு வர முடியல. அந்த கைகளுக்கு எந்த சர்ஜரியும் பண்ண முடியல. அதிகப்படியான இரத்தப்போக்கை மட்டும் கட்டுப்படுத்தி அவளை தன்னோட கூடாரத்தை தங்க வச்சு மருத்துவ உதவிகள் செய்து அவளை வந்து காப்பாற்றி விடுறாங்க. அந்த பெண் என்ன பண்ணுறா, அப்படிப்பட்ட பெண் வந்து தன்னோட முயற்சியால் மேலும் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து கொஞ்சம் பெரியவளாயிடுறா, படி டிகிரி வாங்கிடுறா. அப்போது அந்த பெண் வந்து எப்படி எழுதுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தன்னோட நம்மளை மாதிரி அவளுக்கு விரல்கள் இல்லையே, அதனால் அவள் என்ன பண்ணுவாளாம், ரெண்டு கைகளுக்கு நடுவில் வெட்டப்பட்ட இரண்டு கைகளுக்கு நடுவில் பேனாவை வச்சு எழுதுவாளாம். அப்படி எழுதுகிற அவளோட ஸ்பீடு வந்து நம்ம எழுதுகிற ஸ்பீடுக்கு ஈக்குவலாகவோ அதை விட அதிகமாகவோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புத்தகத்தோட பேர் த பைட் ஆஃப் மேங்கோ. இதை படித்ததுலேருந்து நமக்கு என்ன தெரியுது?
அவள் எவ்வளோ விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையோட அந்த பெண் வந்து எவ்வளோ பெரிய து துக் சோக நிகழ்ச்சியிலேருந்து வெளியில் வந்து இன்றைக்கி சாதனை பண்ணியிருக்கா. அப்போது கடவுள் நம்மளுக்கு எல்லாமே கொடுத்து நம்மளை நல்ல விதமாக வச்சுருக்காரு. நாம் ஏன் தோல்வியை பார்த்து சுவன் துவண்டு சரிஞ்சு விழணும்? நாம் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு எல்லாம் கொடுத்த இறைவனன் ஒரு தடவை தோல்வி கொடுத்தா அதை தாங்கி அதிலிருந்து நல்ல லெசன்ஸை கற்றுக்கிட்டு அதிலிருந்து மீண்டு எப்படியாவது மேலே வரணுங்கிற முயற்சியோட உத்வேகத்தோட திருப்பி வரணும். நமக்கு அதுக்கு உதாரணம் சிலந்தி. சிலந்தி நம்ம வீட்டில் கூடு கட்டுறதை நம்ம பார்த்துருக்கோம். அதை நீங்கள் தட்டி விட்டிங்கன்னா என்ன ஆகும்? அது கொஞ்சம் நேரம் போய் அந்த பக்கமாக விழும். திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து எந்திரிச்சு தத்தி தத்தி போயிட்டு திருப்பியும் அது தன்னோட கூடை கட்டும். திருப்பியும் தட்டி விட்டு பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பியும் போய் கூடு கட்டும். எப்படியோ அது வந்து பல முறை முயற்சி செய்து அது தன்னோட சிலந்தி கூட்டை கட்டுறது போல் நாம் தோல்வி அடைந்தாலும் துவண்டு விழாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து வெற்றி பெற முயற்சிக்க வேண்டும். எவன் ஒருவன் தோல்வியிலேருந்து துவண்டு விழாமல் மேலே மேலே முயற்சி செய்கிறானோ அவனே சிறந்த வெற்றியாளன். தோல்வியை கண்டு துவண்டு விழுந்தவனை இந்த உலகம் வந்து எப்போவுமே மதிக்காது. ஸோ இதுதான் இன்றைய நான் படித்த விஷயங்களில் புக்கு, நான் கேட்ட இந்த பைட் ஆஃப் மேங்கோவோட புக்கோட ஆடியோவிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது.